ஸ்ரீ குருபியோ நமகா. ஓம் ஸ்ரீ பிரம்மனே நமகா. ஓம் ஸ்ரீ சந்திராய நமகா. கடவுளின் அருளால் இன்றும் என்றும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இன்றைக்கான பதிவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா, இப்ப எல்லாம் ஸ்கூல் திறந்தாச்சு, பிள்ளைங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்காங்க. போன வருஷம் படிச்சதை விட இந்த வருஷம் என் பிள்ளை நல்லா படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த முறையை பயன்படுத்தலாம். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை, பச்சை பயிறு தான். ஏன் பச்சை பயிரை பயன்படுத்துறோம் அப்படின்னா, பச்சை பயிர் வந்து புதன் பகவானுக்கு உரிய தானியம். புதன் பகவான் தான் கல்வி, நல்ல ஒரு பிரைட்டான மூளை, இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் வந்து புதன் பகவான் தான். இந்த புதன் பகவானுக்காக நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஒவ்வொரு புதன்கிழமையும் சுக்கிர ஓரையில நம்ம ஒரு சின்னதா ஒரு பூஜை பண்ண போறோம். என்ன என்ன பண்ண போறோம் அப்படின்னா, பச்சை பயிரை வந்து செவ்வாய்க்கிழமை நைட்டே ஊற வச்சிருங்க. எதுல ஊற வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னா, ஒரு பித்தளை பாத்திரம், பித்தளை பாத்திரத்துல அந்த பச்சை பயிரை ஊற வச்சிருங்க. எந்த தண்ணியில ஊற வைக்கிறீங்க அப்படின்னா, நீங்க ஆர்ஓ வாட்டர், அது கண்டிப்பா ஆர்ஓ வாட்டர்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. நீங்க டைரக்டா போர்வெல்ல வர தண்ணியவே ஊற வைக்கலாம். ஊற வச்சுட்டு அதை வந்து நீங்க என்ன பண்ணீங்கன்னா, அதே பித்தளை பாத்திரத்திலேயே அவிக்கிறீங்க. அவிச்சிட்டு உங்களுக்கு எந்த மெத்தட்ல ஸ்வீட்டா செஞ்சு கொடுக்கறதா இருந்தாலும் ஸ்வீட்டா செஞ்சு கொடுக்கலாம், இல்ல அடையா செஞ்சு கொடுக்கறதா இருந்தாலும் அடையா செஞ்சு கொடுக்கலாம். இதுல வந்து என்ன பண்ணணும்னா, நெய்வேத்தியமா வைக்கும் போது இந்த பூண்டு, வெங்காயம் இந்த மாதிரிங்கிறத தவிர்க்கிறது நல்லது. இப்ப அதுவே ஸ்வீட்டா செய்யறீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. இதை புத பகவானுக்கு வந்து 6 to 7க்குள்ள இதை வந்து வச்சு நெய்வேத்தியம் பண்றதுங்கிறது ரொம்ப சிறப்பு. நெய்வேத்தியம் பண்ணி இந்த குழந்தைங்களுக்கு வந்து இதை கொடுங்க. இதை கொடுக்கும்போது புதனோட அருள் வந்து பரிபூரணமா கிடைக்கும். அவங்களோட போன வருஷம் படிச்சதை விட இந்த வருஷம் வந்து நீங்க இதை ஃபாலோ பண்ணிட்டே வரும்போது அவங்களோட மூளைத்திறன் வந்து ரொம்பவே சிறப்பா இருக்கும். இப்ப நம்ம நார்மலா எல்லா யூடியூப்லயும் பாத்தீங்கன்னா அந்த பச்சை பயிறு தோசை அப்படிங்கிற அடங்கிறது ஃபேமஸ் ஆயிட்டு இருக்கு. தாராளமா கொடுக்கலாம். ஸ்கூலுக்கு போறதுல வாரத்துல 3 நாள் வந்து இந்த பச்சை பயிறுங்கிறத குழந்தைங்களுக்கு சேர்த்துக்கிறது ரொம்பவே மூளைத்திறனை அதிகப்படுத்தும். வழிபாடு பிளஸ் நம்ம ஒரு கரெக்டான ஒரு ஃபுட்டு இதை கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து நல்ல மூளைத்திறனோட படிப்புல கான்சென்ட்ரேஷன் நல்லாவே இருக்கும் அவங்களுக்கு. எல்லாருமே அதை செஞ்சு பயன்படுத்தி பாருங்க. பாரம்பரிய முறையில் ஆன்மீகத்தை தொடர ஸ்ரீ மகாலட்சுமி ஆன்மீக யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோஸ் வந்து நோட்டிபிகேஷனா நிறைய வந்துகிட்டே இருக்கும், தவறாம பாருங்க. நன்றி, வணக்கம்.